டோர்னமெண்டா first quarter final match U J brothers versus Virat boys. ரெண்டு டீமுக்கான மேட்ச். அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. டாஸை வின் பண்ணால் விராட் பாய்ஸ் சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்து போகிறாங்கன்னு. நேற்று டே போலவே இன்ன டேவிலையும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக யூஜே பிரதர்ஸுக்காக சைக்கிள் இருக்க போகிற விக்கி, நான் சைக்கிளை உரிமையா.
ஜூஸ் வேணா வந்து குடிச்சுக்கோங்க, கமிட்டிக்கு நிறையா இருக்கு, வேணுங்கிறவங்க குடிச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண
முற்றிலும் இல
மகேஷ், லெஃப்ட் ஹேண்ட் பவுலர். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி, டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க குவார்ட்டர் ஃபைனல் மேட்சை.
ரன்கள்
Second one up to yorking லென்த்துக்கான try, ரெண்டு ஓவரில் சூப்பராக போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பால் ரெண்டையும் டாட்டா மாற்றிருக்காரு எங்கள் மகேஷ்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் பார் தாண்டி போயிருதா, பவுண்ட்ரி யாரான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன இங்கே பவுண்ட்ரியாக மாற்றிருக்காரு விக்கி.
நான்கு. சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பர் டெலிவரி, விலகி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே.
சிறப்பான ஒரு
பாலோட fifth one up to yorking length, விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பந்து குத்தி முன்னாடி போயிடுச்சு.
சூப்பரா போட்டுக்காருங்க.
டாட் பால். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் குயிக்கூராக போட்டிருக்காரு. சூப்பர் டெலிவரி, அகைன் ஒரு டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
இத்துடன்
ஓனி பேட்ஸ்மேனாக இருந்தால் உரிமை ஆன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு செகண்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ரிஸ்க் எடுத்து பார்க்குறாங்களான்னு பார்த்தா அங்கே பின்னாடி குகன் போயிருக்காரு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து அனுப்புவதற்குள்
சிங்கிள்.
ஒன்று.
செகண்ட் ஒன்
நேர்த்தியானதொரு முறையிலே அடித்து ஆடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் சேகரிக்கப்பட்டு
குயிக்கோ டெலிவரி, சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும். ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியான முறையிலே அடித்து ஆடப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆகி போயிருந்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
உரிமையாக தெளிவாக கால் பண்ணி ஓட்டாருங்க. ரெண்டு ரன்.
மேலும் ஒரு இரண்டு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் அதே ஃபீல்டர்.
சிறப்பானதொரு முறையிலே அடித்து ஆடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு ஒன்று.
மூணாவது பால் போதுன்னு சொல்லலாம் அதே ஃபீல்டருக்கு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு.
நேர்த்தியானதொரு
கீப்பர் கையில் போட்டிருந்தாலுமே அது பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பிகைந்த சம்பில் போயிடுச்சுங்க. லக்கி பவுண்ட்ரி பிகைந்த சம்பில் உரிமையாக பேட்டில் இருந்து. Last one more wide.
மீண்டும்
Last one more battle நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட இங்கே ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பானதொரு முறையிலே வீசப்பட்ட பந்து கேட்ச் அவுட் எனும் முறையிலே இழந்த விக்கெட்டுகள் எண்ணிக்கையோ ஒன்று.
ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க யூஜே பிரதர்ஸ். தேர்ட் ஓவர் போட இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மகேஷ், ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் தான் போயிருக்கு.
நேர்த்தியானதொரு முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா விரட்டி போயிருக்காருங்க அஜி ஃபீல்டர். அதில் stop single. One down bats பண்ண வந்தால் பிள்ளையார், அவர் மீட் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் ஒன்.
சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் தான் இங்கே கொடுத்துருக்காங்க.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியானதொரு முறையில் அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் முத்து அவர்களால் சேகரிக்கப்பட்டு
அங்கே முத்து இருக்காரு ஃபீல்டர். நல்லா சாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு இங்கே டாட் பால்.
மீண்டும் மீண்டும் நேர்த்தியானதொரு முறையில் வீசப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு.
மீண்டும் மீண்டும் நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, single.
நடுவர் அவர்கள்
Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
மீண்டும் மீண்டும் நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
கேப்பில் போய்க்கிறதுக்கு ஃபீல்டை விரட்டி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
லட்சம் திசையில் அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் சேகரிக்கப்பட்டு
ரெண்டு மூணாவது ரன்னும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா? எஸ், மூணாவது ரன் கால் பண்ணி ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் இங்கே. மூணு ரன். மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
இருபத்தி ஒன்று.
ஃபோர்த் ஓவர் பட எங்கள் முத்து சப்போர்ட் பண்ணி போனார்.
நேர்த்தியானதொரு முறையில் வீசப்பட்ட பந்து
ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு முத்து. செகண்ட் ஒன்
மீண்டும் மீண்டும் நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
விக்கெட்டுக்கான ஒரு பிக் காப்பல் not out தான் கொடுத்துருக்காங்க. அகைன் ஒரு டாட் பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு.
ரன்களை பெற வாய்ப்பு இல்லை.
பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு டாட்டு. தேர்ட் ஒன்
மீண்டும் நேர்த்தியானதொரு பந்து வீச்சு அங்குள்ள தடுப்பாளர் பிரசன்னா அவர்களால் சேகரிக்கப்பட்டு ஒரு ஓட்டங்களை
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில். அங்கே பிரசன்னா ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார்.
நேர்த்தியானதொரு முறையை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அரைக்குழி பந்து சான்ஸ் பார் போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. தாண்டிங்க செக் பண்ணி கொடுப்பாங்க.
நடுவர் அவர்களே நான்கு தனது அணிக்காக மேலும் ஒரு நான்கு ஓட்டங்களை பதிவு செய்துள்ளார்.
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் இருக்கார் மகேஷ்.
அடிக்கப்பட்ட
நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நாலாவதோட last one more ball. Defence mind set.
நல்லதொரு முறையிலே தடுத்தாடப்பட்ட பந்து
இதையும் சிங்கிளாக தான் மாற்றிருக்காங்க. நாலு ஓவராக நல்லா போட்டுக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் விராட் பாய்ஸ் ஃபுல்லாகவே டாமினேட் பண்ணியிருக்காங்க. நாலு ஓவருக்கு இருபத்தி எட்டு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் விஷால். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியானதொரு முறையிலே வீசப்பட்ட பந்தினை லட்சம் திசையில் அடித்தாட அங்குள்ள தடுப்பாளரால் சேகரி
சான்ஸ் ஃபார் சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான height, mid wicket, longest distance.
மீண்டும் நேர்த்தியானது ஒரு முறையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அதன் காரணமாக போகலாங்க. லைனில் வச்சு கேட்சை புடிச்சிட்டாரு இங்கே மகேஷ். நல்லா டேக்கன்.
அவுட் என்ற முறையிலே தனது
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா இங்கே கிருத்திக்.
மீண்டும் சிறப்பானதொரு முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சரியான ஹைட்டு தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கன். அடுத்த பாலே அடுத்தடுத்த விக்கெட்டு.
மேலும்
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் முத்து. கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
சிறப்பானதொரு முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் சேகரிக்கப்பட்டு
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போய் தான் அங்கே ஃபீல்டர் தான் பாலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன்.
இரண்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எஜ்ஜில் விக்கெட்டுங்க. இங்கே
நேர்த்தியானதொரு முறையிலே வீச
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். அந்த லாஸ்ட் ஒன் மோர் பால் அடிக்க இங்கே ராஜேஷ் பேட்ஸ்மேனுக்கும் ஸ்டம்புக்கு நடுவில் வந்திருக்கு.
மீண்டும் நேர்த்தியானதொரு முறையில வீசப்பட்ட பந்து ரன்கள் பெற வாய்ப்பினை இல்லை.
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் முப்பது பந்துகளை சந்தித்து முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை ஆடும் முனையிலே அஜய் ஆடா முனையிலே முத்து.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு target for Virat boys. Opening batsman இங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்குது அஜய்,
இவர்களுக்கு பந்து வீச பந்து வீச்சு முனையிலே கீர்த்தி.
நான் ஸ்ட்ரைக்கில் முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா Kirthik. First over first one தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் தடுத்து தான் போட முடிஞ்சுச்சு. சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. மேட்ச் பண்ண வந்தால் முத்து ஆன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, கீப்பர் பிடிக்கல விட்டார்.
நேர்த்தியானதொரு முறையில் வீசப்பட்ட பந்து.
ஆனால் ரெண்டு ஓடலங்க. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் காலில் பட்டு தான் போச்சுன்னு நினைக்கிறேன். ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
நேர்த்தியானதொரு முறையில் வீசப்பட்ட பந்து
பேக் டு பேக் ரெண்டாவது டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன்
மீண்டும் நேர்த்தியானதொரு முறையில் அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் பிள்ளையார் அவர்களால் சேகரிக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
அங்கே தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாரா? பிளேயர் இருக்கார் ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸி டூவாக மாற்றிட்டாங்க.
விராட் பாய்ஸ்
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு இங்கே.
மீண்டும் மீண்டும் சிறப்பானதொரு பந்து வீச்சினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் பந்து வீச்சாளர்.
ரெண்டு ஓடலங்க. ஸோ செகண்ட் அட்டம்ல தான் தட்டி விட்டுன்னு சென்சிபிளாக நின்ட்டார் இங்கே முத்து. ஆ ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங்கான ஃபீல்டர் விக்கி.
நேர்த்தியானதொரு முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் விக்கி அவர்களால் சேகரிக்கப்பட்டு மேலும் இரண்டு ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் டூ. இங்கே ரெண்டோட முதல் ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
இத்துடன் ஒரு ஓவர்கள் விக்கெட் ஏதும் இழப்பின்றி
முதல் ஓவருக்கு அஞ்சு ரன், குறைவான ரன் அடிச்சிருந்தாலும் நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம் இங்கே கீர்த்தி கையில இருந்து. செகண்ட் ஓவர் பட இங்கே பாலு சுஜிக்கான ட்ரை, குயிக் கூராக போட்டிருக்காரு.
நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
இங்கே டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் தர தரையாக தான் போயிருக்கு.
மீண்டும் சிறப்பானதொரு முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு
அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை இங்கே. பாலோட third one up to yorking length, விட்டே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காருங்க.
நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
கொஞ்சம் கூட பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கொடுக்கல.
யார்கர் என்ற முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
பாலோட fourth one next one bowler கைக்கே போகும்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பாலை பதிவு பண்ணிட்டாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போணுச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு.
நேர்த்தியானதொரு முறையில் வீசப்பட்ட பந்து ஃபீல்ட் அங்குள்ள தடுப்பாளர்
கண்டிப்பாக ரெண்டாவது மாற்றுவாங்க. இந்த மாதிரி நல்லா போட்டுக்கிற பவுலர்ஸ்க்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணணும். அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு அங்கே போயிடுச்சுங்க, பவுண்ட்ரி.
பிள்ளையார் அவர்களால் மிஸ் செய்யப்பட்டு நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளனர் பாய்ஸ் அணியினர்.
நல்லா போட்டுக்கிருந்த பவுலருக்கு இங்கே ரெண்டு மிஸ்ஃபீல்டு காரணமாக பவுண்ட்ரி போயிடுச்சு. லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நேர்த்தியான பந்து வீச்சு.
One more dot ball, excellent over. ரெண்டு பவர் பிளேல ஒரே பவுண்ட்ரி, அந்த ஒரு பவுண்டரியும் மிஸ்ஃபீல்டு பவுண்டரியாக மாறுனுச்சு.
மேலும் ரன்கள் ஓடப்படுற வாய்ப்பு இல்லை. இத்துடன் இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினொன்று.
சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு பவுலர் சேர்ந்து இங்கே ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க.
பதினெட்டு பந்துகளை சந்தித்து
ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும்.
வெற்றி பெறலாம் விராட் பாய்ஸ் அணி.
தேர்ட் ஓவர் பட எங்கள் கீர்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் ஒரு வித்தே கொடுக்காத பந்து ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு எங்கள் விக்கி.
அருமையான ஒரு மட்டை வீச்சுக்கான ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறாங்க.
நடுவரின் கவனத்திற்கு
ரெண்டு ரன். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எந்த ஒரு தடுப்பாளர் வந்திருக்கிறார்.
அங்கே ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு ராஜேஷ். நல்லா ஸ்டாப்புங்க. ரெண்டு ரன். சூப்பர் த்ரோ. பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
அருமையாக பாலகரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே விக்கி நல்லா டேக் அண்ட் தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியே அவர்கள் விக்கெட்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் விராட் பாய்ஸ். முத்துவோட விக்கெட்டை இழக்கிறாங்க.
நீ பேட்ஸ்மேனா இங்கே மகேஷ். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
அருமையான ஒரு மட்டை வீச்சு பணி.
பிளேயர் விரட்டி போய்க்கிருக்காரு.
ஒன்று இரண்டு ஒரு முயற்சி.
நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரனுக்கு சான்ஸாக விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே பேக்கப் தெளிவாக வந்திருக்காங்க.
நடுவரின் கவனத்திற்கு
ஆனால் அடிக்கலைங்க. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் dot ball.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறமை.
Last one more ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா பூஸ்டாருங்க இங்கே ராஜா.
அருமையாக வான் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. சூப்பர். இந்த ஓவரையும் ஆறு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே கீர்த்தி.
பூர்த்தி செய்ய அந்த அணியிலிருந்து மட்டும் பன்னிரண்டு பந்துகளில் பதினைந்து ஓட்டங்களை எடுத்தால் விராட் பாய்ஸ் அணியினர் வெற்றி வாகை சுடலாம்.
மூணு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு. இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவராக இருக்க போகுது. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பிள்ளையார் ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே சிங்கம் ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அங்கே அடிக்கிறாங்களா இங்கேயான்னு பார்த்தா சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் கையை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே பிள்ளையார். பிடிச்சிருந்தா கேட்சாக இருக்கும், அதான் வருத்தப்பட்டார். குயிக்கராக போணுச்சு, ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தேவையான ஒரு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே விக்கி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இங்கே நல்ல ஸ்டாப், குயிக்கர் த்ரூ சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் உரிமையாக இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறமை.
சிங்கிள். ரிமைனிங் இருக்க ஏழு பாலுக்கு பதினொன்று. முக்கியமான பால். உடச்சி போட்ட பால். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. ரெடியாக பின்னாடி ஃபீல்டர் போய் நின்றுருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறமை. யூஜி பிரதர்ஸ் அணியிலிருந்து
சிங்கிள். சிங்கிளோட எங்கள் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரையும் அஞ்சு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க.
ஒன்று ஓவர் இறுதியான நான்கு ஓவர் முடிவடைந்த நிலையில்
ஸோ த்ரில்லரான மேட்சாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. குறைவான ஸ்கோராக இருந்தாலும் இங்கே
விராட் பாய்ஸ் அணியினர் எஞ்சியுள்ள ஆறு பந்துகளில் பத்து ஓட்டங்களை எடுத்தால்
ரெண்டு ஓவர் நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. கடைசி ஆறு பாலுக்கு பத்து ரன் அடிக்கணும். ஆறுக்கு பத்து. First one chance for wicket எடுத்திருக்காங்க.
அருமையான பந்து வீச்சு விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்திருக்காரு. அஞ்சுக்கு பத்தா இங்கே மாற்றிருக்காங்க. ரிமைனிங் அஞ்சுக்கு பத்து. Second one chance for height போயிருக்கு.
அருமையாக செய்யப்பட்ட பந்து
இதையும் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே உரிமையா ஃபீல்டர் புடிச்சிட்டாருங்க. அகைன் ஒரு விக்கெட். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காங்க. ஆறுக்கு பத்தா நாலுக்கு பத்தா மாற்றிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் நீங்கள் பேசணும்னா எங்கள் பிரசன்னா நாலுக்கு பத்து போயிட்டு போயிடுச்சு. போன பால் ஒரு வீடு. நாலுக்கு ஒம்பது. ஸ்லோயர் திருகி போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே அவுட்டுங்க. துரிதமாக வேலை பார்த்துருக்காரு இங்கே கிருத்திக். இங்கேயே விக்கெட்டாக மாற்றிருக்காரு. ரெமினிக்கா மூணுக்கு ஒன்பது. சான்ஸ் ஃபார் பின்னாடி ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுறாரான்னு பார்த்தா போயிட்டாருங்க. ஸ்டாப் பண்ணி போட்டு தான் இங்கே போயிருக்காரு. நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட். பவுண்டரி போகலை இங்கே. இது வரைக்கும் மூணு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ரெண்டு இருக்க ரெண்டு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். ரெண்டு இருக்க ரெண்டு பாலுக்கு ஆறு. முக்கியமான ball match ball. Chance for height போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிச்சிடுறாங்களா? விக்கி விரட்டி வந்தார். கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்க இங்கே. இந்த பால் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஸோ கடைசி ஒரு பாலுக்கு நாலு ரன்னாக மாற்றிருக்காங்க. கடைசி ஒரு பாலுக்கு நாலு அடிக்கணும். Last one match ball, full toss ball, chance for தடுத்து போட்டாலே இங்கே மேட்சை வின் பண்ணலாம்.
அருமையான ஒரு பந்து வீச்சு திறமை.
கையில் வீசிட்டாங்க. ஸோ மேட்ச் வின் ராஜா எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் இந்த ஓவரை. ஆறுக்கு பத்து எக்ஸலண்ட் ஓவர். இந்த மேட்சை வின் பண்ணி முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருந்த ஆட்டத்தில் யூஜே பிரதர்ஸ் அணியை வெற்றி வாகை.